சட்டத்தை விட நீதி தான் மிகவும் முக்கியமானது என்றும் அனைத்து மக்களுக்கும் நீதி கிடைக்க வேண்டும் என்கிற மிக முக்கியமான விஷயத்தை எடுத்துக்கொண்டு இயக்குனர் பாலாஜி செல்வராஜ் இந்த வெப்சீரியஸை இயக்கியுள்ளார். சாதாரண நோட்டரியாக நீதிமன்றத்துக்குள் செல்லாமல் வெளியே வரும் புகார்களை டைப் அடித்து கொண்டிருக்கும் சுந்தரமூர்த்தி, அதாவது சரவணன், அசிஸ்டண்டாக அருணா நம்ரிதா வேலைக்கு சேர முயல்கிறார். நானே கேஸ் இல்லாமல் வெளியே இருக்கேன், நீ ஏம்மா என்னிடம் வந்து சேர துடிக்கிற, ஒரு நல்ல லாயர்கிட்ட அசிஸ்டண்டாக சேர சிபாரிசு செய்கிறார். ஆனால் யாருமே அருணாவுக்கு வேலை கொடுக்கவில்லை. நீதிமன்ற வளாகத்தில் குப்புசாமி என்பவர் தீக்குளித்து இறக்க அவருக்கு நீதியை தேடி தர வேண்டும் என முடிவு செய்யும் சுந்தரமூர்த்தி பொதுநல வழக்கு போடுகிறார். தனது மகளை காணவில்லை என குப்புசாமி போலீசாரிடம் முறையிட அவர்கள் வழக்கு செய் வழக்கு பதிவு செய்யாமல் அவரை விரட்டி அடிக்கின்றனர். அதன் காரணமாகவே குப்புசாமி தீக்குளித்தார் என்று வழக்கை சுந்தரமூர்த்தி ஆரம்பிக்க, இறந்து போன குப்புசாமி இருபது ஆண்டுகளாக மன வளர்ச்சி காப்பகத்தில் இருந்தார் என்றும் அவரது மகள் இருபது ஆண்டுகளுக்கு முன்பே காணாமல் போனதாக ஒவ்வொரு எபிசோடிலும் கதையில் ஏகப்பட்ட திருப்புமுனைகள் வர, கடைசியாக இந்த வழக்கு என்ன ஆனது, சுந்தரமூர்த்தி பல வருடங்களுக்கு பிறகு எடுத்த கேஸில் ஜெயித்தாரா இல்லையா, குப்புசாமியின் மகள் வெண்ணிலாவுக்கு என்ன நடந்தது என்பதுதான் இந்த சட்டமும் நீதியும் வெப்சீரியஸின் கதை. இந்த வெப்சீரியஸை பார்க்கலாமா வேண்டாமானா, பாலிவுட்டில் வெளியான பிங்க் படத்தை தமிழில் அஜித்குமார் நேர்கொண்ட பார்வை என ரீமேக் செய்து நடித்திருந்தார். அந்த படத்தில் சொல்லப்பட்டதைப் போல ஒரு சிக்கலான கதையாகவே இந்த சட்டமும் நீதியும் கதையும் உருவாகியிருக்கிறது. கதையாக கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் சிறப்பாகவே உள்ளது. வழக்கறிஞராக நடித்துள்ள சரவணன் நடிப்பில் குறையேதும் இல்லை. அவருக்கு அசிஸ்டண்டாக நடித்துள்ள நம்ரிதாவின் நடிப்பும் ஓகே ரகம்தான். அரசு தரப்பு வழக்கறிஞராக ஆரோல் தாஸ் நடித்துள்ளார். குப்புசாமியாக சண்முகம் தனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை செய்திருக்கிறார். பரிச்சயமான முகங்கள் இல்லாமல் ஏகப்பட்ட புதுமுகங்கள் நடித்துள்ள நிலையில் பல இடங்களில் நடிப்பு பற்றாக்குறை தெரிகிறது. சரவணன் மட்டுமே கடைசி வரை வெப்சீரியஸை பார்க்க வைக்கிறார். இருபது முதல் இருபத்தி ஐந்து நிமிடங்கள் ஒரு எபிசோடு முடிவடைவதே மிகப்பெரிய ஆறுதல் தான். ஏழு எபிசோடுகளையும் அதிகபட்சம் இரண்டு புள்ளி நாற்பத்தி ஐந்து மணி நேரத்துக்குள் பார்த்துவிடலாம். இந்த வாரம் தியேட்டரில் வெளியாகும் படங்களுக்கு செல்ல நேரமில்லை என்றால் சட்டமும் நீதியும் வெப்சீரிஸை தாராளமாக ஒரு முறை ஜி ஃபைவ் ஓடிடி தளத்தில் பார்க்கலாம்.